வெற்றி பெறுகிறாயா? வெற்றி பெறுகிறாயா? அந்த நேரத்தில் பேசாத, வாயை மூடிக்கொண்டிரு. வெற்றி பெறுகின்ற பொழுது யார் ஒருவர் கூச்சலிடுகிறார்களோ அவர்கள் அந்த வெற்றியோடு முடிந்து போகிறார்கள். வெற்றியை யார் ஒருவர் பொறுப்பாக்கிக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறார்களே தவிர வெற்றியை கொண்டாடுகின்றவர்கள் அந்த வெற்றியோடு முடிந்து போகிறார்கள் என்ற முதல் விதியை மனதில் வைத்துக்கொள். பத்தாவதுல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்க பிளஸ் டூவில் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறதே இல்லை. பிளஸ் டூவில் பிரமாதமாக வர்றவங்க வாழ்க்கையில் எங்கேயோ ஒரு இடத்துல விட்டு கொடுத்துட்றாங்க. எப்பொழுதும் என்ன ஒன்றும் கிடையாது. பர்வீன் சுல்தானா நல்லா பேசுவாங்க, திண்டு வச்சுட்டு கீழே உட்காந்து பேசலாம்ல. நோ, நல்லா பேசுகிறாங்கங்கிறது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. இவ்வளோ நம்பி வந்திருக்கிறீங்கல்ல, அப்போ அதை விட இன்னும் நல்லா பேசினா தான் அடுத்த கூட்டத்துக்கு வந்து உட்காருவீங்க. வெற்றி என்பது ரெஸ்பான்சிபிலிட்டி, அது கொண்டாடுவதற்கான விஷயம் அல்ல. பணிவை அதிகப்படுத்துவதற்கான இயற்கை தருகின்ற வாய்ப்பு தான் வெற்றி என்பதனை எப்பொழுது புரிந்து கொள்கிறோமோ அப்பொழுது நீங்கள் சாதனையாளர்களாக மாறுவதற்கான கட்டமைப்பிற்குள் நுழைகிறீர்கள். முதல் விதி. அம்மா அப்பாக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதைத்தான் உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லுவீங்க, அதுங்க கேட்காது. கூட்டிட்டு வந்து இங்க விடுவீங்க. நான் சொல்வேனா அதை கேட்டுக்கும். இந்த மாதிரி தான் ஒரு அம்மா கூட்டிகிட்டு வந்து என்கிட்ட ஒரு விட்டுச்சு, மிகப்பெரிய பிரச்சனை. நான் சொன்னேன்னா நீங்கள் கோவப்படுவீங்க, நைட்டு தூங்க மாட்டீங்க. அவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கிறா குழந்தை, லைஃபே போச்சு. என்கிட்ட கூட்டிகிட்டு வந்து விட்டாங்க. நான் சொன்னேன், அஞ்சு நாள் என்கிட்ட பிள்ளைகளை பிள்ளைய கூட்டிகிட்டு வாங்க, ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காரட்டும், நான் பேசுகிறேன், பிள்ளைய மாற்றிடுறேன். நான் பதினேழு வயசு தான், மாற்றிக்கலாம். ரெண்டு நாள் பேசினேன். மூணாவது நாள் அந்த ஃபோனை என்கிட்ட கொடுத்துருச்சு பிள்ளை. இனிமேல் இந்த ஃபோன் வேண்டாம் மேடம், அந்த அந்த ஆளோட நான் பேச மாட்டேன். அந்த ஆளுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு, இதுக்கு பதினேழு வயசு. பேச மாட்டேன் மேடம், நான் படிச்சுக்கிறேன் மேடம், நீங்கள் சொல்கிறபடி கேட்டுக்கிறேன் மேடம், படிச்சுக்கிறேன் மேடம். நான் ஐயோ எனக்கு வேணாம் மேடம். நான் கொஞ்சம் விஷயங்களை சொன்னேன், உண்மைகளை சொன்னேன். அந்த பிள்ளைக்கு புரிஞ்சிருச்சு. நிஜமாவான்னு கேட்டேன். நிஜமா மேடம்னு கையில் ஃபோனை கொடுத்துருச்சு. நான் சொன்னேன், உங்கள் அம்மாட்ட கொடுத்துரு, உங்கள் அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. வெளியில் வந்து அவங்க அம்மாட்ட ஃபோனை நீட்டுது. அந்த அம்மாவுக்கு அதிர்ச்சி. விஷம் குடிச்சிருவேன்னு சொன்னது ஃபோன் வாங்குறதுக்கு. என்கிட்ட ரெண்டு நாள் பேசினதில் மூணாவது நாளில் ஃபோன் கொடுத்துருச்சு. ஃபோனை வாங்கிட்டு அந்த அம்மா நிஜமாவான்ச்சு. ஆமாம்மா எனக்கு பட்டன் ஃபோன் வாங்கி கொடு, நான் படிச்சிடுறேன், பாஸ் பண்ணுறேன், பேசுகிறேன், அப்புறமா இந்த தொல்லெல்லாம் எனக்கு இருக்கட்டும்மா, இனிமேல் நான் அந்த ஆளோட பேச மாட்டேன், உன் பேச்சு கேட்குறம்மா, என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு போமாங்குது. அந்த அம்மா ரியாக்ஷன் எங்கேருந்து தான் கோவம் வந்துச்சுன்னு தெரில அந்த அம்மாவுக்கு. ஃபோனை எடுத்து உடச்சிட்டு காலிலேருந்து செருப்பு எடுத்துச்சு. அந்த பொண்ணை அடிக்குதுங்க.
சனியனே, ஆறு மாசமா நான் இதை தானடி சொல்றேன். டிவியில் பேசுறவங்க சொன்னா கேட்டுக்குவியோ? வெற்றி வருகிறதா? ஐஸ்கிரீம் வாங்கி தரலையா? அழூரியா? ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறாங்களா? கம்முன்னு சாப்பிட்டுடு, கீழே வீசாத. வாழ்க்கையில் வெற்றி வருகின்ற பொழுது அமைதியாக இரு, பேசாதே, வாயை மூடிக்கொண்டிரு. உனக்கானது உனக்கு வந்து சேரும். இங்க ஒரு தெளிவு இருக்கணும். முதல் விதியா சொக்க வைக்குதா இந்த சொல்? இரண்டாவது விதியை சொல்கிறேன். உன் திட்டங்களை குறித்து யாரிடத்திலும் பேசாதே, நிறைவான முடிவுக்காக காத்திரு. அறவேக்காட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லிடாத. இந்த பிரபஞ்சத்துக்கு தனி சக்தி உண்டு. நாம் நல்லது நினைப்போம், நமக்கு முன்னால் ஒன்று கெட்டது இருக்குல்ல, அது சூப்பராக தீவிரமாக இருக்கும், அது வேலை செஞ்சிடும். நிறைவடையும் வரை மறைவாயிரு. இரண்டாவது சொல். மூன்றாவது, எல்லாம் நோட்ஸ் எடுக்கிறாங்க, மனசில் எழுதி வச்சுக்கோ. முக்கியமான விஷயம் நான் சொல்ல போகிறது. உன் மகிழ்ச்சியை கொண்டாடும் இதயம் நிறைய பேரிடத்தில் இல்லை. அதனால் ஜெயிச்சிட்டியா அடுத்தவங்களுக்கு ஸ்வீட் கொடு, தோத்துட்டியா நீ ஸ்வீட் சாப்பிடு. ஏன்னா ஸ்வீட் சாப்பிட்டா ஸ்ட்ரெஸ்ஸு குறையும். நீ ஜெயிச்சிட்டேன்னா அடுத்தவன் ஸ்ட்ரெஸ் ஆயிடுவான். அதனால் அடுத்தவனுக்கு கொடுத்துரு. நீ தோத்துட்டேன்னா வாயில போட்டுக்கோ. சரியா? உன் மகிழ்ச்சியை கொண்டாடும் விதயம் எல்லோரிடத்திலும் இல்லை. மூன்றாவது சொல்ல, நாலாவது சொல், நீ அனைவருக்கும் எதை தருகிறாயோ, எதை நீ கிஃப்டா நிறைய பேருக்கு தரியோ, அதை மற்றவர்களிடமிருந்து எதிர்பார்க்காத. கிடைக்காது, ஸ்ட்ரெஸ் ஆயிடுவேன். பொம்பளைங்க இன்னிலிருந்து இந்த பேச்சை நிறுத்திக்கணும். உங்கள் வீட்டில் என்னங்க பண்ணுறாங்க? அவங்க இன்ஜினியராக இருக்கிறாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் சும்மா தான் இருக்கிறேன். நீ சும்மா இருப்பியா? லூசு கூட சும்மா இருக்காது. எவ்வளோ வேலை செய்கிறீங்க, சும்மா இருக்க முடியுமா? ஏதோ ஒன்றை அந்த வீட்டிற்காக நீங்கள் உழைத்து கொண்டிருக்கிறீர்கள், ஏதோ ஒன்றை தந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதனை நீங்கள் முடிவு செய்யுங்கள். இயற்கை சில காரணங்களினால் மனிதர்களை வாழ்வுடன் இணைக்கும். உனக்கான பாதுகாப்பு மற்றும் உயர்வு கருதி சில பேரை உன் வாழ்வையிலிருந்து விலக்கும். இரண்டிற்கும் காரணம் உண்டு, ஏன் என்று கேட்காதே. யார் வருகிறார்கள் யார் போகிறார்கள் என்கின்ற நிலையிலே வருவதில் வேண்டுமானாலும் கவனம் கொள், போவதிலே பல நேரங்களை நான் பார்க்கிறேன், இளம் பிள்ளைகளை பார்க்கிறேன். உங்கள் அத்துணை பேருக்கும் சொல்லுகிறேன், say thanks to close doors.
Say thanks to closed doors. பல நேரங்களில் நாம் நமக்கு ஏதோ மறுக்கப்படுகிறது என்று நினைக்கிறோம். இல்லை, உன் வாழ்க்கையில் வேறு ஏதோ இறைவன் ஜன்னலை திறப்பதற்காக இந்த கதவை மூடுகிறான். மூடுவதற்கு நீங்கள் அனுமதியுங்கள். உங்கள் பாதுகாப்பு கருதிதான் அது மூடப்படுகிறது என்பதனை புரிந்து கொள்ளுங்கள். என் என் உறவுகளே, உங்கள் வாழ்க்கையில் சில இலக்குகளை அடைவதில் மிக கவனம் கொண்டால் சில நண்பர்களை இழக்க நேரிடும். வாழ்க்கை பயணம் சுலபமாக தொடர்வதில்லை, உறுதியுடன் தொடர்கிறது. உறுதியுடன் நீங்கள் தொடர்ந்தால் உங்கள் நண்பர்கள் சில பேரை நீங்கள் இழக்க நேரிடும். சிலது இருக்கோங்க, அதுங்களுக்கு நான் புளி மூட்டைன்னு பேர் வச்சிருக்கிறேன். அதுங்க இருந்தாலும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான். எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகணுன்னா கூட கேன்டீனுக்கு போய் ஒரு ரெண்டு இட்லி வாங்கிட்டு வரேன்னு ஒரு பிள்ளை கிளம்பும் கிளாஸ்லேருந்து. ஏய், எனக்கும் ரெண்டு வாங்கிட்டு வந்துரு. கேம்புக்கு போகிறதுக்காக பேர் கொடுக்க போவோம். என்னத்துக்கு இப்போ ஏழு நாள் உனக்கு கேம்ப்பு? அது உருப்படவே விடாதுங்க. அது தன்னுடைய நோக்கத்திற்காகவே உங்களை உங்களை போட்டு வாட்டி வதக்கிக்கிட்டு இருக்கோம். சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க வாயில நிறைய குப்பை வச்சிருப்பாங்க. நம்ம ரெண்டு காதும் வந்து குப்பை தொட்டி கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. சேம் பிளட் வந்துக்கிட்டு இருக்கும் சாயந்தரம் வரைக்கும். அவங்களுக்காகவா ஸ்கூலுக்கு வந்தோம், அவங்களுக்காகவா காலேஜுக்கு வந்தோம், அவங்களுக்காகவா கூட்டத்துக்கு வந்தோம்? கிடையாது. பிரபஞ்சம் இருட்டா இருக்குமா, அதில் வந்து அவங்க டெலஸ்கோப் வச்சு பார்ப்பாங்களாம். அதில் ஒரு சின்ன பீஸ், அந்த பீஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு ஒரு அங்குலம்னு வச்சுக்கோங்களேன். அந்த அங்குலத்தை அவங்க ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அங்குலத்தில் பிரபஞ்சம் தந்த மிக நுட்பமான ஒன்றை அவர் எனக்கு அறிவியல் பூர்வமாக சொன்னார். நான் அதை உங்கள் வாழ்க்கையில், உங்கள் வீடுகளில், உங்கள் வகுப்பறைகளில், உங்கள் வேலை செய்கின்ற தளங்களில், சமூகத்தில் நீங்கள் எப்படி அதை பயன்படுத்திக் கொள்ளப் போகிறீர்கள் எனக்கு தெரியாது. ஆனால் நான் அதை சொல்லிவிட்டு போகிறேன். கதைகளே முக்கியமில்லை, கதைகள் ஏன் சொல்லப்படுகின்றன என்பது முக்கியம், எதற்காக என்பது முக்கியம். பாருங்க, அவர் சொன்னது, ஒரு நட்சத்திரங்கள் நிறைய இருக்குமா, அந்த நட்சத்திரங்கள் மீது அந்த கவனம் செலுத்தினால் ஒரு நட்சத்திரத்திற்கும் இரண்டாவது இந்த தூரமாக இருக்கிற நட்சத்திரத்துக்கு நடுவில் ஒரு பிளாக் ஸ்பேஸ் இருக்குமா. நாம் அதை பிளாக் ஹோல்னு சொல்லிட்டு போயிடுறோம். ரொம்ப நாள் அவங்க கூர்ந்து கவனிச்சதுல பெற்றெடுத்த உண்மையை அவர் சொன்னார். திடீர்னு இல்லை, இந்த நட்சத்திரம் இருக்குல்ல, அது காணாம போயிடுமா, திடீர்னு வந்துருமா. இவங்களுக்கு என்ன ஆய்வுனா, அது எங்க போகுது, எங்க வருது, எதுலேருந்து வருது, இதுதான் அவங்க நோக்கம். பார்த்தா என்ன ஆகுது பாருங்க, இருட்டு பள்ளம் இருக்குல்ல, அந்த இருட்டு பள்ளம் அந்த நட்சத்திரத்தை தன்னுடைய சக்தி நிலையில அப்படி உள்ளுக்கு இழுத்துக்குது.
நட்சத்திரங்கள் இருட்டு பள்ளத்துக்குள்ள போயிடுது. இப்போ இருட்டு பள்ளத்துக்குள்ள போன அந்த நட்சத்திரம் எப்படி வெளிவருதுன்னு பாருங்க. எப்படி வெளிவருதுன்னா, இந்த பிரபஞ்சத்துல ஏதோ ஒரு அசைவுல ஒரு நட்சத்திரம் வருமாங்க. அந்த நட்சத்திரனுடைய சக்தி நிலை இருக்குல்ல, அந்த சக்தி நிலை பள்ளத்திலிருந்து அந்த நட்சத்திரத்தை வெளியில கொண்டு வந்துருமா. பள்ளத்துக்கு வேலையை பிடிச்சி இழுத்துக்கிறது தான். ஆனால் சில நட்சத்திரங்களின் வேலை பள்ளத்தில் இருக்கும் நட்சத்திரங்களை வெளியில் இழுத்து ஈர்ப்பது. நான் ஆசீர்வதிக்கிறேன், நான் பிரார்த்திக்கிறேன். நாம் எந்த இருட்டு பள்ளத்திற்குள்ளும் மறைந்து விடக்கூடாது. அப்படி மறைந்தால் நம்மை வெளியில் இழுத்து போடுகின்ற இன்னொரு நட்சத்திரத்தை இயற்கை பிரபஞ்சம் நமக்கு அளிக்க வேண்டும். அவர்கள்தான் பெற்றோர்கள், அவர்கள்தான் காவல்துறை அதிகாரிகள், அவர்கள்தான் அரசியல் தலைவர்கள், அவர்கள்தான் ஆசிரியர்கள், அவர்கள்தான் பெற்றோர்கள், அவர்கள்தான் உடன் பிறந்தவர்கள், அவர்கள்தான் இத்தகைய நிகழ்ச்சியை நடத்துகின்றவர்கள், அவர்கள்தான் நான், அவர்கள்தான் நீங்கள். இருட்டு பள்ளத்திலிருந்து ஒன்றை வெளியில் கொண்டு வருவதுதான் நம் முயற்சியாக இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் இருட்டு பள்ளமாக நாம் நட்சத்திரங்களை விழுங்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. இந்த செய்தி எனக்கு வந்து சேர்கின்ற பொழுது நான் நடுநடுங்கி போகிறேன். நான் எந்த நட்சத்திரத்தையாவது இருட்டு பள்ளத்திலிருந்து வெளியில் இழுத்திருக்கிறேனா? என் சொல் அப்படி நட்சத்திரமாக இருந்திருக்கிறதா? என் பெயருக்கு பெயரே ஏழு நட்சத்திரம். பர்வீன் என்றால் ஏழு நட்சத்திரங்களின் குவியல் என்று அர்த்தம். சுல்தானா என்றால் அதற்கு அரசி. அப்பா எப்படி பேர் வச்சார் பாருங்க, பர்வீன் சுல்தானா. நான் யோசிச்சு பார்க்கிறேன், என்னை வெளியில் இழுத்த இருட்டு பள்ளத்திலிருந்து என்னை வெளியில் இழுத்து போட்ட குருமார்களுக்கும் தாய் தகப்பனுக்கும் ஆசிரியர்களுக்கும் தலைவர்களுக்கும் நன்றி செலுத்திக் கொள்கிறேன். நாம் எந்த இடத்தில் இருக்க வேண்டும் தெரியுமா? இருட்டு பள்ளத்தில் இருந்து நம்மை வெளியில் கொண்டு வருகின்ற சூழலில் நாம் இருக்க வேண்டும். பாருங்க, இந்த வார்த்தை உங்களுக்கு புரியுதா பாருங்களேன். உங்க ஒரு வீட்டுக்குள்ள போறீங்க, கதவை திறந்து ஒருத்தர் உங்களை வரவேற்கிறார். உள்ள காலடி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னால் அந்த வீட்டை பார்க்குறீங்க. கூரை முழுக்க அழுக்கு. உள்ள வரீங்க, டிவி டேபிள் துடைக்கலை, அழுக்கு. உங்களை உட்கார வைக்கிறாங்க, சோஃபா, அது அழுக்கு. உங்களை வந்து ஒரு டேபிளில் தண்ணி ஒன்று கொடுக்குறாங்க, டம்ளர், டம்ளர் அழுக்காக இருக்குது. இப்படி நீங்கள் ஒரு பதிவு போடுறீங்கன்னா, ஒரு குருநாதர் வந்தாராம் அப்படி பதிவு போட்டவரிடம். அவர் சொன்னார், இனிமேல் அத்தகைய வீட்டிற்கு நீ போக கூடாது. ஏன் ஏன் போகக்கூடாது? ஏன் போகக்கூடாது? ஆட ஏன் போகக்கூடாது? அழுக்கா இருக்கிற வீட்டுக்கு போனால் நீ இனிமேல் அந்த வீட்டுக்கு போவாத, ஏன்னா உன் மனசு அழுக்கா இருக்கு. அவர் கதவு திறந்து விட்டார், உள்ளே அழைத்து போனார், உட்கார வைத்து உனக்கு தண்ணீர் தருகிறார். அவருடைய அந்த விருந்தோம்பலை பார்க்க முடியாமல் அவர் வீட்டில் இருக்கக்கூடிய அழுக்கு உன் கண்ணிற்கு படுகிறது என்றால் மறுபடியும் நீ அந்த வீட்டு வாசலை மிதிப்பதற்கு தகுதி இல்லை என்று குருநாதர் சொன்னார். பர்ஸ்பெக்டிவ் மாறுதா? ஏற்கனவே நான் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் ஒன்றாகவும், எங்க அம்மம்மாங்க கையை கழுவிட்டு ஈர கை நடுங்கிருக்கோங்க, சுருக்கமாக இருக்கோங்க, சமைச்சி சமைச்சி விரல்களிலெல்லாம் கத்தி வெட்டு இருக்கோங்க எங்கள் அம்மம்மாக்கு. ஆனால் சோறு கையில தான் எடுத்து போடுவா. நானும் சாப்பிட்டு வளர்ந்தேன், எனக்கு ஒரு நோயும் வந்ததில்லை. அதனால் தானே கம்பராமாயணத்தில் சொன்னான் ராமன், குகன் கொண்டு வந்தான் மீனையும் தேனை தேனையும் மீனையும் தேனையும் திருத்தி நான் கொணர்ந்தேன் என்கொள் திருவுளம் சாப்பிடுவியாயா? ராமன் சொன்னானே, பரிவினில் தழுவிய என்ன பவித்திரம் யாம் உண்டனம். பரிவை விட வேற என்னடா பவித்திரம்? பரிவு தாண்டா சுத்தம், பரிவு தாண்டா தீட்டின்மை, பரிவுதான் அன்புதான் என்று கண்டு கொண்ட ஒரு விஷயம் எனக்கு இப்படி வந்து சேர்கிறது. மனித மனங்களை சுத்தப்படுத்துகின்ற விஷயங்கள், அதை தேடி நாம் போகிறோமா?
டிவைன் கஃபே சுவைகள் உங்கள் வீட்டுக்கே. காலை சிற்றுண்டி, மதிய உணவு, மாலை ஸ்நாக்ஸ், இரவு விருந்துகள். இருபத்தி நான்கு மணி நேர சேவை, இலவச மற்றும் விரைவான டெலிவரி. எங்கள் கிளைகளிலிருந்து மூன்று கிலோமீட்டர் வரை டெலிவரி சேவை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் நூறு. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். தொடர்புக்கு seven two double zero eight five three double zero nine மற்றும் eight nine two five zero six four five six four.
Naveen bro, என் க்ளோஸ் ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே வருது. அவனுக்கு கோல்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு ஒரு சவரனில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தா கோல்டு விலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஒரு எயிட் கிராம்ஸோட கம்மியாக காமிக்கிறீங்களா?
Six grams okay bro?
Bro இன்னும் கம்மியா?
இன்னும் ஃபோர் கிராம்ஸ் ஓகே ப்ரோ.
இன்னும் கம்மியா ப்ரோ?
அதில் ரெண்டு gram okay bro.
Okay bro.
Okay, காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே டூ கிராம்ஸ் ஸ்டார்ட் ஆகி two three four five six eight வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் வச்சிருக்கோம் மக்களே. டூ கிராம்ஸ் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிச்சு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ எங்கள் டிஎம் பண்ணுங்க, கெட் பேக் டு.
காஞ்சியின் பாரம்பரியம் இப்ப நம்ம வெள்ளூரில். கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை புதிதாய் பிரம்மாண்டமாய்.
வணக்கம் உறவுகளே, கலைநயமிக்க பாரம்பரிய திருமண பட்டு சேலைகள் உற்பத்தி செய்கிற நெசவு கலைஞரின் நேரடி ஸ்தாபனம் நம்ம ஜெய்வன் சில்க்ஸ் அண்ட் சாரீஸ். இது எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா circuit house opposite Rajiv Gandhi Nagar, Vellore.
தரம், நம்பிக்கை, நேர்த்தி, மரியா ஹவுசிங் அடையாளம். பிளான் முதல் கீ வரை நான் ஸ்டாப் சர்வீஸ். எங்களிடம் two D plan, three D plan வாஸ்து முறையில் செய்து தரப்படும். இன்டீரியர் டிசைன் மற்றும் எக்ஸ்டீரியர் டிசைன் செய்து தரப்படும். நியூ மாடல் எலிவேஷன் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம். தமிழகம் முழுவதும் ரெசிடென்ஷியல் அண்ட் கமர்ஷியல் பில்டிங் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம். மேலும் தகவல்களுக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஒன்று ஏழு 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 ஒன்பது.
ஸ்ரீ சுகி ஃபார்மா, மக்களை தேடி மருந்தகம். இருபத்தி நான்கு மணி நேர சேவை, இலவச ஹோம் டெலிவரி, சிறப்பு சலுகை ஐந்து சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் நூறு. அனைத்து வகையான மருந்துகள், அறுவை சிகிச்சை பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் என அனைத்திற்கும் சிறப்பு தள்ளுபடி. தொடர்புக்கு nine five double zero triple one nine six one மற்றும் seven two double zero two five one triple six.
ஒரு விழா, ஒரு சந்திப்பு, ஒரு கொண்டாட்டம், எல்லாமே சிறப்பானதாக இருக்க வேண்டுமா? அதற்கான சரியான இடம் கண்ணா கன்வென்ஷன் சென்டர். வேலூர் மக்களின் இதயத்தில் ஐம்பது வருட பாரம்பரியத்துடன் ஆயிரக்கணக்கான விழாக்களுக்கும் நிகழ்ச்சிகளுக்கும் சாட்சியாக நிற்கும் பெருமையான இடம். ஐம்பது பேர் முதல் ஐநூறு பேர் வரை குடும்ப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் பெரிய கொண்டாட்டங்களுக்கும் மாங்கல்யம், லயா, குழல் என உங்கள் தேவைக்கேற்ற பிரீமியம் அரங்கங்கள் உள்ளன. திருமணம், நிச்சயதார்த்தம், பிறந்த நாள் போன்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் கண்ணா கன்வென்ஷன் சென்டர் தரும் அனுபவம் தனித்துவமானது. உங்கள் நினைவுகளை உணவுகளாக மாற்றுவது கண்ணா சைவ உணவகம். இன்டோர் அண்ட் அவுட்டோர் கேட்டரிங் சர்வீஸுடன் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் தரமான சைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். அசைவ உணவுகளுக்கு அரசன் உணவகத்துடன் உங்கள் நிகழ்ச்சிகளுக்கு சுவையான பாரம்பரிய அசைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். கார் பார்க்கிங் மற்றும் வேலட் வசதி உங்களுக்கு சிரமமில்லா அனுபவத்தை கொடுக்கிறது. ஐம்பது ஆண்டுகளாக வேலூரின் பெருமையும் பாரம்பரியமும் நவீனமும் கலந்து நிற்கும் இடம். நிகழ்வுகளை நிறைவாக்கும் இடம் கண்ணா கன்வென்ஷன் சென்டர்.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எயிட் மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு டென் மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். Starting from one ninety nine தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். த்ரீ ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. So one ninety nine, two ninety nine, three ninety nine இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.